Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான ஜஸ்ட் மிஸ்ல விலங்குகள் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆன மனிதர்களை தான் பார்க்க போறோம். விலங்குகள் இந்த மாதிரிலாம் பண்ணுமா அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பாக்குறது குதிரை. குதிரைக்கு ட்ரைனிங் கொடுக்கறவருக்கு அதை ஹேண்டில் பண்றது ரொம்ப ஈஸி. ஆனா இங்க குதிரை மேல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரை மேல இருந்து கீழே தள்ளி விடுறதுக்காக இந்த குதிரை மறுபடியும் மறுபடியும் துள்ளிக்கிட்டே இருக்கு. அவரால் அந்த குதிரையை கட்டுப்படுத்தவே முடியல. ஒருவேளை புது மனிதரா இருக்கிறதுனால இப்படி துள்ளுது போல. இங்க இவரு ரொம்ப பாவம். இவர் இந்த குதிரையை தலையை தடவி ரொம்ப பாசமா பாத்துக்கிறாரு. ஆனா அந்த குதிரை கோபப்பட்டு அவரையே தூக்கி கீழே போட்டிருக்கு பாருங்க. இங்க இவரு இந்த குதிரையை துரத்திட்டு போறாரு. கோபப்பட்ட குதிரை ரெண்டு காலையும் தூக்கி அவரோட முகத்திலே எட்டி உதைச்சிருக்கு பாருங்க. இங்க இன்னொருத்தரும் இந்த குதிரையை தடவுறதுக்காக முகத்துக்கிட்ட கையை தான் கொண்டு போனாரு. இந்த குதிரையை பாருங்க, அவரோட கையே பிடிச்சி கடிச்சு வச்சிருக்கு. இந்த குதிரை இவர் பக்கத்துல நின்னுட்டு கொஞ்சம் கொஞ்சமா கையை பிடிச்சது. அதுக்கப்புறம் கையை ஸ்ட்ராங்கா பிடிச்சு கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த குட்டி பையன் பாவம் மெதுவா அந்த குதிரையோட வாலை மட்டும் தொட்டு பார்க்கலான்னு பக்கத்துல போயிருக்கிறான். அது பாருங்க எட்டி உதைச்சு விட்டுருக்கு. தெரியாத புது விலங்குகளை தூரத்துல இருந்து பாத்துக்கிறதே ரொம்ப நல்லது. அடுத்ததா சீறி வர காளையை தான் பாக்குறோம். இங்க கொஞ்சம் பேரு சேர் டேபிள் எல்லாம் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்க உள்ள வந்த காளை அந்த சேர் டேபிள் எல்லாம் எப்படி எட்டி உதைச்சிட்டு போகுது பாருங்க. இந்த பசுமாடு பண்ணையில இருந்தவர் அதோட குட்டியை கையில தூக்குனதுனால கோபப்பட்டு அவரையே முட்டி முட்டி தள்ளி இருக்கு பாருங்க. நல்ல வேளையா இன்னொருத்தர் ஓடி வந்து அவரை காப்பாத்தி விட்டு இருக்கிறாரு. அடுத்து இது ஏதோ கேம் மாதிரி தெரியுது. கோபமா இருக்கிற காளைகளை அந்த கிரவுண்டுக்குள்ள விடுறாங்க. அந்த காளைகள் தான் சேரு டேபிள் எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு ஓடுது. இதை அடக்குறவங்களுக்கு ஒரு வேளை பிரைஸ் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க இவரு ரொம்ப பாவம், ரோட்ல தன்னந்தனியா நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. எதிரில வந்த காளை மாடு வேகமா அவரை போய் முட்டை போகுது பாருங்க. இது அவர் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. ஆனா அந்த மாடு அங்கிருந்து நகராம மறுபடியும் அவரை குத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு. நல்ல வேளையா அந்த பக்கம் சைக்கிள்ல வந்தவர் அந்த மாடை தடுத்து விரட்டி இருக்கிறாரு. அவரையும் முட்டை போக அவர் சைக்கிளை வச்சு தடுத்து தப்பிச்சிருக்கிறாரு. அடுத்ததான் அந்த வாத்துகள் பண்ற அலப்பறை பாருங்க. இவரு பாவம் அதை கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறாரு. ஆனா அது பதிலுக்கு அவரை கடிச்சு விட்டுருக்கு. இங்க இன்னொரு சூப்பரான சம்பவம் தான் பாக்குறோம். இந்த லேடி பாவம் இந்த வாத்து குஞ்சுகள் ரோடு கிராஸ் பண்றதுக்கு கஷ்டப்பட்டதை பார்த்ததும் ஓடி போய் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த தாய் வாத்து அவங்கள கொத்தி விட்டுருக்கு. கொத்துனாலும் பரவாயில்ல அப்படின்னு ரெண்டு குஞ்சுகளை தூக்கி விட்டுட்டு தான் வந்திருக்காங்க. இங்க நம்ம பாக்குறது ஒட்டகம். ரொம்ப அமைதியான ஒரு விலங்கு. இந்த லேடி இந்த ஒட்டகத்துக்கு பக்கத்துல போய் செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு செல்ஃபி எடுத்துட்டாங்க. ஆனா விடாம மறுபடியும் மறுபடியும் செல்ஃபி எடுக்க ட்ரை பண்றாங்க. இந்த ஒட்டகம் என்ன பண்ணுது பாருங்க. வாய் திறந்து அவங்க தலையை பிடிச்சு கடிக்க போயிருக்கு. இவங்க டிவி ரிப்போர்ட்டர் பேசிட்டு இருக்காங்க நியூஸ்க்காக. இந்த ஒட்டகம் என்ன செய்யுது பாருங்க. அவங்களோட அழகான முடிய இழுத்து பாக்குது பாருங்க. ரெண்டு கையை வச்சு தலையை பிடிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, வேலிக்கு உள்ள இருந்தே இவங்க தலையை பிடிச்சு இழுக்குது. ஒருவேளை காஞ்சு போன புல்லுன்னு நினைச்சிருக்கும் போல.
இங்க ஒரு லேடி காருக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த ஒட்டகம் தலையை உள்ள விட்டுருக்கு. ஏதாவது சாப்பிடுறதுக்கு கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருக்கு போல. இந்த லேடி கண்ணை மூடி அப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டாங்க. அது பாருங்க நல்லா தேடுது ஏதாவது சாப்பிடுறதுக்கு கிடைக்குமான்னு. இவங்க கொஞ்சம் பதறி தான் போனாங்க. பயத்துல சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க இவரு தன்னோட கையில ஒரு குட்டி ஷார்க்கை வச்சிருக்கிறாரு. குட்டி ஷார்க்னால அது உயிரோடு இருக்கு, அதனால வேகமா அவரை கடிச்சு விட்டுருக்கு. இங்க இந்த லேடி மீன் பிடிக்கிறதுக்காக தூண்டில் போட்டு வச்சிருக்காங்க. தூண்டில்ல மீன் சிக்கி இருக்கு. அது ஒரு டியூனா ஃபிஷ். சிக்கின மீன் அவங்க கையையும் சேர்த்து இழுக்குது. அடுத்து நம்ம முதலைகளை தான் பார்க்க போறோம். முதலைகள் எப்பவும் வாய்ப்புகளை தேடி நிக்கிற ஒரு விலங்கு. தண்ணி பக்கத்துல ஏதாவது விலங்கு வராதா அப்படின்னு எப்பவும் எதிர்பார்த்தே காத்திருக்கும். இவரு பக்கத்துல போய் போட்டோ எடுத்திருக்கிறாரு. இதை பார்த்த அலிகேட்டர் மெது மெதுவா அவரை பிடிக்கிறதுக்காக வெளியே வருது பாருங்க. இவரு முதல்ல வரத வீடியோ ஷூட் பண்ணிட்டே இருக்கிறாரு. கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டாரு. ஆனா அதுக்குள்ள அந்த முதலை வெளியே வந்துடுச்சு. ரெண்டு மூணு செகண்ட் தான் நல்ல வெளியே தப்பிச்சு வந்துட்டாரு. இங்க இவர் இந்த முதலையை கண்ட்ரோல் பண்றதுக்கு கம்பு வச்சு எவ்வளவோ தடுத்து பாக்குறாரு. ஆனா அந்த முதலை கண்ட்ரோல் ஆகுறதா இல்ல. அவரோட காலை பிடிச்சு இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. இங்க நம்ம பாக்குறது ஒரு ஆபத்தான கேம். முதலையோட வாய்க்குள்ள தலையை விடுறது, கையை விடுறது, இந்த மாதிரி ஆபத்தான கேம்களை பண்றாங்க. இதை சுத்தி நின்று நிறைய பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த முதலைகளை இதுக்காகவே ட்ரைன் பண்ணிருப்பாங்களாம். இங்க இவர் இந்த முதலையோட முதுக பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கிறாரு. இது கோபப்பட்டு அவர் மேலே எகிரி குதிக்க ட்ரை பண்ணிருக்கு. இவரு தண்ணிக்குள்ள இருக்கிறாரு. பக்கத்துல ஒரு ஆலிகேட்டர் வருது. அவர் ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டாரு. அது கொஞ்சம் வேகமா முன்னேறி வரத பார்த்ததும் இவர் வேக வேகமா வெளியே வந்துட்டாரு. ஆஸ்ட்ரிச் ஆபத்தான பறவைகள்ல இதுவும் ஒண்ணு. இங்க ஆஸ்ட்ரிச் இருக்கிற அந்த வேலி பகுதிக்குள்ள இவர் நுழைஞ்சிருக்கிறாரு. புது மனிதர்கள் பக்கத்துல வந்ததுன்னா இது பயங்கரமா கொத்த ஆரம்பிக்கும். கையில பாதுகாப்புக்காக கவசம் மாதிரி ஏதோ போட்டிருக்கிறாரு. இருந்தாலும் இந்த ஆஸ்ட்ரிச் தொடர்ந்து கொத்திக்கிட்டே தான் இருந்திருக்கு. உடனே வெளியே உள்ளவர் இந்த ஆஸ்ட்ரிச்சை பிடிச்சு ஹெல்ப் பண்ணவும் இவர் தப்பிச்சு வெளியே வந்திருக்கிறாரு. இங்க இந்த ஆஸ்ட்ரிச் பாருங்க, இவங்க கிட்ட சாப்பிடுறதுக்கு ஏதோ ஃபுட்டு கேக்குது போல. இவங்களும் அவங்க கையில இருந்த ஒரு கவர்ல இருந்து ஏதோ எடுத்து குடுக்குறாங்க. ஆனா அது மொத்தமா கவரோட பிடுங்கிருக்கு. இங்க இவரு கொஞ்சம் வித்தியாசமா கோழிகளுக்கான தீவனத்தை கையில வச்சிருக்கிறாரு. ஆனா எதுக்கு திரும்பி நிக்கிறாரு அப்படின்னு தான் தெரியல. கோழிகளை பார்த்துதான் அந்த பாத்திரத்தை நீட்டணும். ஆனா இவரு ரொம்ப வித்தியாசமா திரும்பி நிக்கிறாரு. கோழிகள் எட்டி எட்டி அதை எடுத்து சாப்பிடுது. இங்க ரோட்ல நின்னவங்க இந்த கோழி கிட்ட வம்புக்கு போயிருப்பாங்க போல. அந்த கோழி பாருங்க அவரை வேகமா துரத்திட்டு போகுது. கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவரை காப்பாத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்க இந்த நெருப்பு கோழிக்கு இவர் மேல என்ன கோபம்னு தெரியல, அவரையே ஓங்கி ஓங்கி மிதிச்சிருக்கு. இதை பார்த்தவங்க அதுகிட்ட இருந்து அவரை காப்பாத்தி விட்டுருக்காங்க. இந்த நெருப்பு கோழிகள் பாக்குறதுக்கு சாதுவா தான் தெரியும். ஆனா எப்போ என்ன செய்யும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால இது ஆபத்தான பறவை அப்படின்னு சொல்றோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக ஜஸ்ட் மிஸ்ல விலங்குகள் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆன மனிதர்களையும் விலங்குகளோட சேட்டைகளையும் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.